வணக்கம், நான் உங்க அப்ஜித். வெற்றியாளர்கள் வரலாற்றை எழுதுறாங்க. யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரலாற்றை மாற்றி எழுதிக்கிடுவாங்க. அப்படிதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றின இந்த திராவிட கூட்டம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தமிழக வரலாற்றை மாற்றி எழுதிக்கிருச்சு. அதில் நம்ம மண்ணுக்காக போராடிய பல tamil முன்னோர்களுடைய அடையாளங்களை இருட்டடிப்பு செஞ்சுட்டு இந்த ஈவே ராமசாமி அப்படின்ற ஒரு போலி பின்பத்தை மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கும் விதமாக பல கதைகளை சொல்லி வச்சாங்க. அந்த கதைகளை பூரா புத்தகமாக எழுதி வெளியிட்டாங்க. அந்த புத்தகங்கள்லாம் படித்து வளர்ந்த நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், பெரியார் ரொம்பவே பெரிய ஆள் போல இருக்குது அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வருகைக்கு பின்னாடி, tamil தேசியத்தினுடைய மறு எழுச்சிக்கு பின்னாடி இந்த கட்டமைப்பு என்பது சுக்கு சுக்கா நொறுக்கப்பட்டு நம்ம tamil முன்னோர்களுடைய வரலாறு என்பது மீட்டெடுக்கப்படுது. எனக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசுனதை வச்சு தான் அயோத்திதாச பண்டிதர்னா யாரு, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன்னா யாரு, அழகுமுத்துக்கோன்னா யாரு, பெரும்பிடுகு முத்திரையர்னா யாரு அப்படின்ற மாதிரி tamil முன்னோர்களுடைய வரலாறு என்பது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நானும் போய் தேடி படிக்க ஆரம்பித்தேன். அது வரைக்குமே நானும் கம்யூனிஸ்ட தோழர்களோடு சேர்ந்துக்கிட்டு கார்ல் மார்க்ஸ், லெனின், பெரியார் அப்படின்னு சொல்லி ரைட்டப்புகளை எழுதி கொண்டிருந்த ஆள் தான். கடந்த பத்தாண்டுகளாக tamil முன்னோர்களுடைய வரலாறை மீட்டெடுப்பதோடு சேர்ந்து இந்த பெரியார் என்ற போலி பின்பத்தையும் நம்ம சுக்கு சுக்கா நொறுக்கிட்டு தான் இருந்திருக்கோம். இருந்தாலும் கூட இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய விஜய் மாதிரியான ஆட்கள் மீண்டும் இந்த பெரியார் என்ற போலி பின்பத்தை தமிழக மக்கள் தலையில கட்டுவது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக இளைஞர்களுடைய தலையில கட்டுவதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே பெரியாரை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த வேலையை செய்கிறாங்களா, இல்லை பகட்டான அரசியல், பாலிசான அரசியல், பிரபலமான ஆட்களை பற்றி பேசினா நம்ம பிரபலமாகலாம் அப்படின்ற எண்ணத்தோடு பெரியார் என்ற பின்பத்தை தூக்கிட்டு சுத்துறாங்களா அப்படின்றது தெரியல. தமிழக வரலாற்றில் முக்கியமான காலகட்டங்களில் நம்ம tamil முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஈவே ராமசாமி என்ன பண்ணார் அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வீடியோ தான். யாரையும் யாரோடையும் ஒப்பிடணுன்றது என் நோக்கம் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. தமிழக வரலாற்றில் ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்றது சுதந்திர போராட்டம் தான். இந்த சுதந்திர போராட்டம் அப்படின்ற போது இந்தியா முழுக்க பலரும் வந்து சு வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சியை எதிர்த்து போராடினாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் பல தலைவர்கள் வெள்ளையர்களுடைய ஆட்சியை எதிர்த்து போராடினாங்க. அதில் எனக்கு உடனே சொன்ன உடனே ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வருவாங்க. முதலாவது ஐயா வஉசி அவர்கள் தான். வெள்ளைக்காரன் இங்கே எதுக்கு வந்திருக்கான், வணிகம் பண்ண வந்திருக்கான், எனவே வணிகத்தில் தான் நம்ம கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிக துல்லியமாக வெள்ளையர்களை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு வெள்ளைக்கார கப்பல் நிறுவனங்களுக்கு எதிராக சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டினவர் தான் ஐயா வஉசி அவர்கள். வெள்ளைக்காரன் நேருவையும் ஜெயிலில் ஜெயிலில் அடைச்சான், ஐயா வஉசியும் ஜெயிலில் அடைச்சான். நேரு வந்து உள்ளே உட்காந்து அவருடைய சுயசரிதை எழுதிக்கிட்டு இருந்தபோது நம்ம தாத்தா வஉசி வந்து செக் இழுத்துக்கிட்டு இருந்தார். அதே போல் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ரெண்டு விதங்கள்லையும் வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக இங்கே தமிழ்நாட்டிலிருந்து போராடினவர். ஒன்று ஆயுத வழி போராட்டம். வெள்ளைக்காரன்ட்ட காலில் விழுந்து கெஞ்சினாலாம் நாட்டை விட்டு போக மாட்டானா, அவனை அடிச்சு தான் விரட்டணும் அப்படின்ற அடிப்படையில் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைச்ச ஐயா நேதாஜி அவர்களுக்கு துணையாக tamil இளைஞர்களை கொண்டு போய் அந்த படையில சேர்க்கிறது, அப்புறம் இந்திய தேசிய ராணுவத்துக்கு தேவையான நிதி உதவிகளை வந்து பெறுவது, இந்த மாதிரியான பல வேலைகளில் நேதாஜி அவர்களோடு இணைந்து வந்து செயல்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதுவும் இல்லாமல் நேதாஜியினுடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியாக, அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி கட்சி மாதிரி இருக்கு. ஆனால் அது நேதாஜியால் தொடங்கப்பட்ட அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில அரசியல் ரீதியாகவும் பல முன்னேற்ப முன்னெடுப்புகளை செய்துட்டு இருந்தாங்க. பல இடங்கள்ல இங்கே தமிழ்நாட்டிலையும் ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்றது வெற்றி பெற்றது வரலாறும் நம்மளுக்கு தெரியும். இது மாதிரி ரெண்டு விதங்கள்லையும் வெள்ளையர்கள் ஆட்சிக்கு எதிராக போராடினவங்க தான் நம்ம tamil முன்னோர்கள். சரி, அந்த காலகட்டத்தில் ஈவே ராமசாமி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, வெள்ளையர்கள் வந்து இந்தியாவை ரெண்டாக பிரித்து வட இந்தியா தென்னிந்தியா, அதாவது திராவிட நாடுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ரெண்டா பிரித்து நேரடியாக எங்களை வந்து பிரிட்டிஷ் வந்து ஆளணும், நான் இப்போ வந்து டெல்லி தலைமையின் மூலமாக தான் எங்களை ஆண்டுகிட்டு இருக்கீங்க, அப்படி ஆளாதீங்க, நேரடியாக நாங்கள் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருக்க தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு ரைட்டப்புகளை எழுதி கொண்டிருந்தால்தான் ஈவே ராமசாமி. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தொடக்க காலகட்டத்தில் வெள்ளையர்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டு பல பதவி சுகங்களை அணிவித்துக் கொண்டு மைனர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த நபர் தான். இதை அவருடைய புத்தகங்கள்ல இருந்தே நம்மளை தகவலை திரட்ட முடியும். உடனே சொல்லுவாங்க அவர் வந்து பதவிக்கோ ப பணத்துக்கோ ஆசைப்பட்டவர் கிடையாது, அதனால தான் இயக்க அரசியல் இருந்தார் அப்படின்னு. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் அவர் ஒரு மைனராக வெள்ளைக்காரனுக்கு சாதகமாக இருந்து கொண்டு பதவிகளை அணிவித்துக் கொண்டிருந்த ஒரு நபர் தான். இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் பார்ப்பான் காலை விட வெள்ளைக்காரனோட கால் நல்லா இருக்கும், எனவே அதில் நக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றத காலை நக்கதவை கூட பெருமையாக பேசிக்கொண்டு திருந்த நபர் தான் இந்த ஈவே ராமசாமி. அப்போ சுதந்திர போராட்டத்தில் ஈவே ராமசாமியினுடைய பங்கு என்பது சுழியம் அப்படின்றது நமக்கு இந்த இடத்துல தெரியுது. சரி, அதன் பிறகு மிக முக்கியமான போராட்டம், சுதந்திர போராட்டத்துக்கு இணையாக tamil முன்னோர்கள் போராடிய போராட்டம் அப்படின்னா அது இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான். இந்தியை எதிர்க்க வேண்டும், தமிழை வந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல tamil முன்னோர்கள் தங்களுடைய உயிரே விட்டாங்க. அவங்கள தான் நம்ம மொழிப்போர் ஈகையர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து அப்போ நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஐயா மறைமலை அடிகளார், ஈழத்து சிவானந்த அடிகளார் போன்றவங்க எல்லாம் முன்னின்று நடத்தும் போது பல தலைவர்களும் பல tamil அறிஞர்களும் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதில் ஈவே ராமசாமியும் கலந்துக்கிட்டார். அவர் ஏன் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் அப்படின்னா, அவர் வந்து காங்கிரஸுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், எனக்கு tamil அழிந்து ஹிந்தி வருவதால் எந்த விதமான கவலையும் கிடையாது, நான் காங்கிரஸ்காரனுக்கு தொல்லை கொடுக்கணும்னு வந்தேன், இப்போ அதான் ஆட்சி கலைஞ்சு போச்சுல, ஏன்னா அது உலகப்போர் காலகட்டம் காலகட்டம் அதனால ஆட்சி வந்து கலையுது, எனவே எனக்கு இன்னும் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்திலிருந்து வெளியேறின நபர் தான். தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய காங்கிரஸ் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈவே ராமசாமி கலந்துக்கிட்டாரு. இதை அவர் வாயாலே சொல்லியிருக்காரு. ஐயா ஈழத்து சிவானந்த அடிகள் எழுதிய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திராவிட பித்தலாட்டம் அப்படின்ற தலைப்பு கொண்ட அந்த சின்ன புத்தகத்தில் இது சம்பந்தமான குறிப்புகள் இருக்கு. சரி, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போராட்டத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, அப்போது முழுக்க முழுக்க tamil இளைஞர்களுக்கும் tamil மக்களுக்கும் எதிராக யாரெல்லாம் வந்து ஹிந்தி எதிர்ப்புக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்களை பூரா எதிர்த்து பேசிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் நாலு காலி பசங்களை சுட்டிருந்தா இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் வந்திருக்குமா, கவர்மெண்ட் செலவுல இன்னொரு மொழியை உனக்கு சொல்லி கொடுத்தா கத்துக்க, இதுல என்ன குறைஞ்சு போயிட போற, இன்னொரு மொழியை கத்துக்க அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தொண்டர்கள்ட்ட நான் கத்தியும் எரி எண்ணெயும் தீப்பெட்டியும் எடுத்துக்க சொன்ன பிறகுதான் இந்த காலி பசங்க அடங்குனாங்கன்னு சொல்லி ஹிந்தியை எதிர்த்து போராடிய மாணவர்களை பார்த்து பேசினார். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலும் தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு முறை வந்து காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக பங்கு கொண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல காங்கிரஸை ஆதரித்துக் கொண்டு ஹிந்தியை வந்து திணிப்பை ஆதரிச்சு கொண்டிருந்தார். இதுதான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் போராடின லட்சணம். சரி, அப்ப எல்லை மீட்புக்காக அவர் எதுவும் போராடி இருக்காரா? ஏன்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது தமிழர்களுடைய எல்லையை வந்து பல அண்டை மாநிலங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாமே அபகரிக்க நினைச்சாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் அதுக்காக போராடி நம்மளுடைய எல்லையை மீட்பதற்காக முயற்சி பண்ணியிருக்காரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அப்போது மபொசி தலைமையிலான ஒரு குழுவும் ஐயா மார்ஷல் நேசமணி போன்றவர்களுடைய தலைமையிலான குழுக்களும் சேர்ந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவோடு போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டு தலையை கொடுத்தாச்சு நம்ம தலைநகரை மீட்க வேண்டும் அப்படின்றதுக்காக மிக நீண்ட போராட்டம். நம்ம ஏதோ எல்லை மீட்பு போராட்டம் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா ஒரு நாள்ல சொல்லிடலாம். அது பதினெண்டு பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலான போராட்டம், மிக நீண்ட போராட்டம். அந்த போராட்டத்தை நடத்தி நம்ம tamil முன்னோர்கள் ஐயா மாப்போசியா இருக்கட்டும், மார்ஷல் நேசமணியா இருக்கட்டும், இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு தமிழ்நாடுன்னு ஒரு கையகல நிலம் இருக்கு இல்லையா, நம்ம நிறைய நிலங்க நிலங்களை இழந்துட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கையில ஒரு நிலம் இருக்கு இல்லையா, இந்த நிலம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்கெல்லாம் மிகப்பெரிய காரணம். அவங்கெல்லாம் போராடி தான் இதை பெற்றுக் கொடுத்தாங்க. சரி, அந்த மாதிரி காலத்துல ஈவே ராமசாமி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கருத்து பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு கையகல இடம் கிடைத்தாலும் நான் வந்து சுயமரியாதையோட வாழுவேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்ப இருக்கக்கூடிய அந்த திராவிடவாதிகள் கி வீரமணி இவங்கெல்லாம் பேசுவாங்க இல்லையா, நம்ம வந்து நவம்பர் ஒன்றை கொண்டாடக்கூடாதுங்க தமிழ்நாடு நாள்னு, ஏன்னா அது வந்து தமிழர்களுக்கு துக்க தினம், நம்மளுடைய நிறைய நிலங்கள் வந்து பறி போயிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வேக்கானம் பேசுவாங்கல்ல. இந்த வேக்கானம் பேசுறவங்களுடைய தந்தை அந்த காலத்துல அந்த நிலத்தை மீட்பதற்காக போராடினாருன்னு கேட்டா போராடவே இல்லை. எந்த விதமாக tamil நிலங்களை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு போராடாத இந்த கூட்டம் நவம்பர் ஒன்றை துக்க நாள்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா நீ தான் போராடவே இல்லையே, போராடினவங்களே வந்து அந்த நாளை கொண்டாடுவோம், ஏதோ இன்னைக்கு நம்மளுக்கு ஓரளவு வெற்றி கிடைச்சிருச்சு, இந்த இதாச்சும் நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லி போராடினவங்க கொண்டாடுறாங்க. வெளியே நின்று வேடிக்கை பார்த்த vetti நியாயம் பேசிக்கிட்டு இருந்த நீங்கள்லாம் அதை துக்க தினம் சொல்றதுக்கு ஏதாச்சும் ஒரு தகுதி இருக்கா? இப்பெல்லாம் வந்து அந்த திராவிட கூட்டத்தினால மட்டும்தான் பேச முடியும், அதுவும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தான் பேச முடியும். ஏன்னா தமிழர்கள் அந்த அளவுக்கு இளிச்சவாயர்கள் அப்படின்றத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் விடுப்பா, பெரியார் வந்து இந்த மாதிரி மொழிப்பற்று இந்த நாட்டுப்பற்றுலாம் இல்லாத ஆள் தான். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் ஒரு தேசாபிமானியும் இல்லை பாஷாபிமானியும் இல்லை, நான் ஒரு மனிதாபிமானி அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அவர் வந்து சமூக நீதி சாதி ஒழிப்பெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தார்ல, அதுல உறுதியா இருந்தார்ல, அப்ப அந்த விதத்துல அவர் சரியான ஆள் தானே அப்படின்னு கேட்டா அதுவும் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் தான். ஏன்னா அவர் வந்து இந்த சாதி ஒழிப்பு சமூக நீதி இதெல்லாம் பேசுவது வெறுமனே அரசியல் தந்திரத்துக்காக தவிர அவர் உள்ளூர மக்களுக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் கிடையாது. அவர் ஒரு அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக அதை பேசிக்கிட்டு இருந்த நபர் தான் அப்படின்றதுக்கு என்ன உதாரணம்னா கீழ்வெண்மணி படுகொலையே உதாரணம். கீழ்வெண்மணி படுகொலை நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம் என்பது அண்ணாவினுடைய ஆட்சி காலகட்டம். கிசான் போலீஸ் அப்படின்ற ஒரு போலீஸ் பிரிவை வச்சுக்கொண்டு கீழ்வெண்மணியில கூலி உயர்வு கேட்டு போறான்னா அந்த கூலி தொழிலாளர்களை முடக்கக்கூடிய வேலைகளை திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு நடந்தது தெரியும், அந்த பண்ணையார்கள்லாம் வந்து நம்ம தொழிலாளர்களை போட்டு எரிச்சு குடிசோடு எரிச்சு கொளுத்திட்டாங்க. இது குறித்து ஏதாவது ஒரு கண்டனத்தை ஈவே ராமசாமி தெரிவித்தாரா அப்படின்னு கேட்டா தெரிவிக்கல. அந்த போராட்டத்துக்கு எதிராகத்தான் அவர் பேசினார். ஏதோ ஒரு ரைட்டப் எழுதியிருப்பார், அதைத்தான் வந்து இன்று வரைக்கும் கீழ்வெண்மணி படுகொலையை கண்டித்து ஈவே ராமசாமி எழுதுனதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இதுல வந்து எந்த இடத்துலையும் கீழ்வெண்மணி அப்படின்ற வார்த்தையே இருக்காது. ஆனாலும் இது திராவிட கூட்டம், அதுதான் பெரியார் வந்து கீழ்வெண்மணி படுகொலைக்கு எதிராக எழுதின கடுமையான கட்டுரை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராகத்தான் அவர் மேடைகள்லாம் பேசிட்டு இருந்தார். ஏப்பா கூலி உயர்வு அப்படின்றது ஏதோ சங்கம் கட்டி, அதாவது அவங்க கம்யூனிஸ்ட தோழர்களோடு இணைந்து போராடினாங்களே, அதனால கம்யூனிசத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஏதோ நாலு சங்கத்தில் இருக்கவே சொல்றதுனாலலாம் உங்களுக்கு கூலி உயர்ந்துராது, அதெல்லாம் விலைவாசி சம்பந்தப்பட்டது, எதுக்கு இப்படி தேவையில்லாம போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்த கா இந்த கம்யூனிஸ்டுகளை வந்து தடை பண்ணணும், இந்த கம்யூனிஸ்ட் கட்சியே இருக்கக்கூடாது, திமுகவும் காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கணும், மற்ற எல்லா கட்சியும் இங்கே தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசின நபர் தான். எப்ப கீழ்வெண்மணி படுகொலை நடந்த அந்த காலகட்டத்தில் கீழ்வெண்மணி படுகொலையால் பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு? ரொம்பவே வறுமை நிலையில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள், ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர் தான் சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் பேசுறாருல, எல்லாரும் சமம் பேசுறாருல, அப்ப இவர் ஏன் போய் அந்த மக்களுக்காக கூட நின்று போராடல? குறைஞ்சபட்சம் அந்த மக்களுக்காக ஏன் குரல் கூட கொடுக்கல? அப்ப இவருடைய அந்த சாதி ஒழிப்பு சமூக நீதி அப்படின்றதும் அரசியல் வேஷம் தானே. ஏன்னா அவர் அந்த நேரத்தில் திமுக வெற்றி பெற்றோடனே திமுகவை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனவே திமுக ஆட்சியில் இது நடந்தனால திமுகவுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக போராடிய கம்யூனிசத்தை தடை செய்ய வேண்டும், கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்ய வேண்டும் பேசினார். இது சம்பந்தமான தகவல் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா ஐயா பே மணியரசன் அவர்கள் எழுதிய வெண்மணித்தி வெளிச்சத்தில் அப்படின்ற புத்தகத்தில் இது முழு தகவலும் இருக்கு. சின்ன புத்தகம் தான், எல்லோரும் வாங்கி படிங்க. எனவே இந்த சாதி ஒழிப்பு சமூக நீதியும் இவருடைய சுயநலத்துக்காக பேசின ஒரு விஷயம் தான் அப்படின்றது தெரியுது. சரி, குறைஞ்சபட்சம் tamil மொழிக்காவாச்சும் ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு குரூப் குரூப் வச்சு ஏதாச்சும் tamil மொழிக்காச்சும் ஏதாச்சும் பண்ணியிருக்காரான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஐயா மறைமலை அடிகள் போன்றவர்கள்லாம் தனித்தமிழ் இயக்கம் நடத்தினாங்க. தனித்தமிழ் இயக்கம் நடத்தி மற்ற மொழிகளுடைய வார்த்தைகள் தமிழில் வந்து கலந்துடக்கூடாது, நம்ம அதை தூய தமிழில் பேசணும்னு சொல்லி அப்போ பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்து நம்ம இளைஞர்கள் மத்தியில் தாம் தூய தமிழில் பேச பழகுங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக பிரச்சாரங்கள்லாம் செய்தாங்க. ஆனால் அந்த நேரத்துலையும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் இவர்? tamil சனியன் ஒழியணும், tamil ஒரு காட்டு மிராண்டி, தமிழுக்கு பதிலாக இங்கிலீஷை படிங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரிகிட்ட கூட இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னு சொல்லி இங்கிலீஷை தூக்கி பிடிக்கக்கூடிய வேலைகளையும் தமிழை இழிவுபடுத்தக்கூடிய வேலையும். எதுக்கு இப்படி தாய்ப்பால் பைத்தியமாக பைய பைத்தியமாக இருக்கீங்க, தாய்ப்பாலில் என்ன சத்து இருக்குது, தாய்மார்களே உங்கள் தாய்ப்பாலை கொண்டு வாங்க, அதில் டெஸ்ட் பண்ணி என்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து ரொம்பவே இழிவாக பேசின நபர் தான். இன்னைக்கு உலகம் முழுக்க அறிவியல் அறிஞரால் நிரூபிக்கப்பட்ட விஷயம், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அப்படின்றது அவசியம். ஏன்னா தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தை மட்டும்தான் சத்தோடு நல்லா வளரும் ஆரோக்கியமா அப்படின்றது உண்மை. ரெண்டாவது, கல்வி அறிவு அப்படின்றது தாய்மொழி வழியாக கல்வி கற்பவர்களுடைய ஆற்றல் என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்றது. எனவே இது ரெண்டும் தாய்ப்பாலும் தாய்மொழியும் மிக மிக அவசியம் அப்படின்றது அறிவியல் பூர்வமான உண்மை. இந்த அறிவியல் பூர்வமான உண்மை கூட புரியாத இவர் தான் பகுத்தறிவுவாதி, பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு தந்தை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம். அப்ப உண்மையிலே ஈவே ராமசாமி என்னதாயா பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்டா, அவருடைய அந்த அரசியல் வாழ்நாள் முழுக்க வாயை வாடகைக்கு விட்டு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இதை நான் சொல்ல, கருணாநிதியே சொல்றாரு. முரசொலி பத்திரிகையினுடைய முதல் பக்கத்துல வந்த கேலி சித்திரம், கண்ணீர் துளி பசங்களை தவிர மற்றவர்களாம் வாயை வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு சொல்லி பெரியார் பேசுற மாதிரி அந்த கேலி சித்திரம் இருக்கு. பெரியார் தான் திராவிடத்தின் தந்தை அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த தந்தை கற்றுக் கொடுத்த தொழில் தான் இந்த வாடகைக்கு வாய் விட்டு சம்பாதிக்கிறது. இப்ப தெரியுதா இந்த வாடகை வாயெல்லாம் ஏன் அவரை வந்து இவ்வளவு தூரம் போட்டுறாங்க அப்படின்னு? வாயை கூட வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக பதவியும் பணத்தையும் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவரே இந்த ஈவே ராமசாமி தான். அதனால தான் இந்த திராவிட கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுது. வெள்ளைக்காரன் ஆட்சி இருந்த வரைக்கும் வெள்ளைக்காரனை ஆதரிச்சாரு, நீதி கட்சி வந்தோடனே நீதி கட்சியை ஆதரிச்சாரு, காங்கிரஸ் வந்தோடனே காங்கிரஸை ஆதரிச்சாரு, அதன் பிறகு திமுகவை ஆதரிச்சார். இதுதான் இவருடைய வரலாறு. ஆனா கேட்டேன்னு வச்சுக்க, யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களை ஆதரிச்சாதானே மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். மக்களுக்கு நல்லது நடக்கலாம் இல்லை, இவர் வந்து பிரபலமாகணும், இவருக்கு வந்து செல்வாக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் யாரெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்களோ அவங்களோடலாம் போய் ஒட்டி கொண்டே இருந்தவர். ஆனா இவர் யாரெல்லாம் ஆதரிக்கிறாரோ அவங்க எல்லாமே தோத்து தான் போனாங்க. இதுதான் வரலாறு. வெள்ளைக்காரனை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வெள்ளைக்காரனை வீழ்த்தி காங்கிரஸ் வந்துச்சு. நீதி கட்சியை ஆதரிச்சிருந்தாரு, நீதி கட்சியை வீழ்த்தி காங்கிரஸ் வந்துச்சு. காங்கிரஸை ஆதரிச்சாரு, காங்கிரஸை வீழ்த்தி திமுக வந்துச்சு. திமுகவை ஒரு சீசன்ல ஆதரிச்சாரு, திமுக வீழ்த்திட்டு அதிமுக வந்துச்சு. இதுதான் இவருடைய லட்சணம் என்பது. உண்மையிலே இந்த பெரியார் அப்படின்றது தோத்து போன ஒரு மாடல். உண்மையிலே அது ஒரு ஃபெயிலியர் மாடல் தான். ஒரு சின்ன லாஜிக்கான ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். நீங்க வந்து உங்க குடும்பத்தில் உங்க பரம்பரையில வந்து எத்தனை பேர் வந்து திமுக கட்சியில் இருப்பாங்க? நான் சொல்றது திமுக அரசியல் கட்சியில் எவ்வளவு பேர் இருப்பாங்க? என் குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் ஒரு திமுக பாரம்பரியமான குடும்பம் தான். அந்த மாதிரி நிறைய பேர் உங்க குடும்பத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், உங்க அப்பா, அண்ணன் தம்பி கூட திமுக இருப்பாங்க. அதே இது ஒரு இன்னொரு விஷயத்தை மாற்றி யோசிப்பாங்க. உங்க குடும்பத்தில் எத்தனை பேர் திகாவில் இருந்தவங்க, அதாவது திராவிட இயக்கத்துல இருந்து அந்த இயக்க அரசியல்ல இருந்தவங்க எத்தனை பேர்? அவங்கள மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கையோ இந்த சமூக நீதி இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவரப்பட்டு அந்த இயக்கத்துல சேர்ந்தவங்க எத்தனை பேர்? இங்க குடும்பம் வரலாற்றுல தேடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். தமிழ்நாடு முழுக்க பிறக்கனீங்கன்னா சொற்பமான ஆட்கள் தான். உண்மையிலே பெரியார் ஒரு சக்சஸ்ஃபுல்லான தலைவர். அவர் வந்து அவரை வந்து தமிழ்நாடு முழுக்க ஏற்றுக்கொண்டது அப்படின்னா இன்னைக்கு இந்த திராவிட இயக்கம் அப்படின்றது தமிழ்நாடு முழுக்க பரவி வேறு பரப்பி இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? நீங்க திமுக கட்சிக்காரங்களெல்லாம் ஏதோ திராவிட இயக்கக்காரங்க மாதிரியும் பெரியாரை ஏற்றுக்கொண்ட மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திமுக இருக்கவங்களே சொல்றாங்க தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் எங்க கட்சியில இருக்காங்க அப்படின்னு. பெரியாருடைய கொள்கையை முழுதாக உள்வாங்கி கொண்டால் இவங்க எங்க ஹிந்துவா இருக்க போறாங்க, எங்க வந்து கடவுளை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க போறாங்க அப்படின்னும் போது எல்லா விதங்களிலும் ஈவே ராமசாமி அப்படின்றது ஒரு ஃபெயிலியர் மாடல் தான். அப்புறம் எப்படி இப்போ அவ்வளோ பெரிய பின்பமாக கட்டமைக்கப்பட்டுச்சுன்னா, காங்கிரஸை வீழ்த்து விட்டு திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அதுக்கேற்ற மாதிரி பெரியார் போய் ஒட்டிக்கிறாரு அண்ணாவோடு. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி செலவு வைக்கிறது, ரைட்டப் எழுதுறது, மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறது மேடையில், இப்படியே கட்டமைச்சு கட்டமைச்சு பெரியார் பேருந்து நிலையம் அது எதுன்னு பேரை பேராக வச்சு அவரை ஒரு பெரிய ஆளுமையாக ஆக்கி வச்சிருக்காங்க. அவ்வளோதான். ஆட்சி அதிகாரத்தை திமுக கட் கைப்பற்றவில்லை, அதுக்குள்ள காங்கிரஸ் தொடர்ந்துருக்கு, இல்லை ஒரு tamil தேசிய கட்சி அந்த இடத்துக்கு வந்துருந்துச்சுன்னா பெரியார் இன்னைக்கு ஒரு செல்லா காசு. இப்படி ஒரு செல்லா காசை தூக்கி கொண்டு தான் இப்போ புதிதாக அரசியலில் குதித்திருக்கக்கூடிய விஜய் அவர்களும் வந்து அப்படியே ஈவே ராமசாமி கையை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி எங்க இழுத்துட்டு போய் திமுக சேர்த்து விட போறாரா என்னன்னு தெரியல, அந்த மாதிரிலாம் வந்து படத்தை போட்டுக்கொண்டு அவர் வந்து ஒரு பெரியாரினுடைய தொண்டன் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே துளியும் அறிவற்றவர்களுடைய செயல் தான், பெரியாரை பற்றி தெரியாதவர்களுடைய செயல் தான். பெரியாரை பற்றி படித்தவர்கள் பெரியாரை ஆதரிப்பாங்க, பெரியாரை பற்றி முழுமையாக படித்தவர்கள் பெரியாரை கடுமையாக எதிர்ப்பாங்க. tamil இனத்திற்கு எதிராக செயல்பட்டவர் தான் இந்த ஈவே ராமசாமி. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் மிகப்பெரிய போராட்டங்களையும் தியாகங்களையும் செஞ்சு நம்மளுக்கு பல உரிமைகளை பெற்று தந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம மொழி பாதுகாக்கப்பட்டிருக்கா? இன்னைக்கு நம்மளுக்கு ஓரளவு நிலம் இருக்கா? ஓரளவு சுதந்திரமான தமிழ்நாட்டில் நம்மளால் நடமாட முடியுதா? நம்மளுக்கு கல்வி அறிவு கிடைச்சிருக்கா? இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைவர் காரணம். அவங்க ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இப்படி எல்லா தலைவர்களையும் இருட்டடிப்பு செஞ்சுவிட்டு, எல்லா தலைவர்களுடைய போராட்டத்தையும் இருப்ப இருட்டடிப்பு செஞ்சுவிட்டு tamil இனத்திற்கு துளியும் பயன் தராத இந்த ஈவே ராமசாமியை கொண்டு வந்து இன்னைக்கு பெரிய பின்பமாக கட்டமைக்கிறது அப்படின்றது tamil முன்னோர்களுக்கும் tamil இனத்துக்கும் தமிழர்களுடைய வரலாற்றுக்கும் செய்யக்கூடிய பச்சை துரோகம். அந்த பச்சை துரோகத்தை தான் இங்க விஜயும் செய்து கொண்டு இருக்கிறார். உடனே சொல்ல அவர் காமராஜர் படத்தையும் வேலுநாச்சியார் படத்தையும் கூட தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒப்புக்கு வச்சிருக்காங்க. சாதிக்கு ஒரு தலைவர் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்களை தூக்கி வச்சிருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா இவங்க ஈவே ராமசாமியை தான் தூக்கி பிடிக்கிறாங்க, சமூக நீதி சாதி ஒழிப்பு அப்படின்னு. அந்த ஏஐ பிக்சர்ல கூட பாத்தீங்கன்னா அவர் கையை பிடித்து ஈவே ராமசாமி கூட்டு போற மாதிரி தான் இருக்கு. ஏன் இவர் கையை பிடிச்சிட்டு காமராஜர் கூட்டு போனா இவர் வரமாட்டாரா? நம்ம tamil முன்னோர்களை பூரா சாதி தலைவர்கள் மாதிரி இங்கே ஆக்கிவிட்டு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் தேவர்களுக்கான சாதி தலைவர், ஐயா வஉசி சிதம்பரனாரா அவர் பிள்ளைமார் சாதி தலைவர், ஐயா காமராஜர் அவர் நாடார் சங்க தலைவர் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய tamil முன்னோர்களை இந்த மண்ணுக்காக போராடினவங்களை பூரா சாதி தலைவர் ஆக்கிவிட்டு எதுக்குமே உதவாத இந்த ஈவே ராமசாமியை தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தலைவன் சொல்லி நம்ம தலையில கட்டுறதுலாம் என்ன சொல்றது இல்லை, ஒரு அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை திராவிடர்கள் செய்யறாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியுது, அவன் அவன் திருட்டுத்தனத்தை பண்றான்னு. தமிழர்களும் இந்த மண்ணில் பிறந்தவங்களும் அதையே தொடர்ந்து செய்யறாங்கன்னா இதை நம்ம எங்க போய் அழுகிறதுன்னு தெரியல. இதெல்லாம் tamil இனத்தின் சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த இளைஞர்கள், புதியவர்கள், குறிப்பா விஜய் அவர்கள் இந்த பெரியாரை பற்றி முழுமையாக படித்துவிட்டு தெரிந்துவிட்டு வந்து சொல்லணும். அவர் எங்களுடைய தலைமை கொள்கை வழிகாட்டி அப்படின்னா அவருடைய எந்த கொள்கையை நீங்க ஏத்துக்கிறீங்க, அவருடைய எந்த செயல்பாடை ஆதரிக்கிறீங்க, எந்த செயல்பாடை பின்பற்ற போறீங்க அப்படின்றத வெளிப்படுத்த வேணும். எனவே இந்த திராவிட கூட்டம் சொல்லுது இல்லையா, தமிழனுக்கு வந்து ஷேவ் பண்ணி விட்டு சட்டக்கட்டையெல்லாம் மாற்றி விட்டார், இல்லைன்னா அவன் வந்து குகையில ஒரு காட்டு மிராண்டியா இருப்பான் அப்படின்ற அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த மாதிரி மொட்டுக்கட்டத்தனமா பெரியார் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிரும், பெரியார் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு பேசாம உண்மையிலே பெரியார் என்ன பண்ணாரு, இந்த விஷயத்துக்கு நாங்கள் நாங்கள் பெரியாரை ஆதரிக்கிறோம், இந்த விஷயத்தில் நாங்கள் பெரியாரை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக இளைஞர்களிடம் சொல்லி அவரை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம விவாதம் பண்ணிக்கலாம். அதை விட்டுவிட்டு கண்மூடித்தனமாக தமிழர்களுடைய தலையில கட்டக்கூடிய வேலைகளை செய்யாதீங்க அப்படின்றதான் விஜய்க்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தவெக கட்சியினருக்கும் என்னுடைய அறிவுரையாக இருக்கு. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.